கன்னட சினிமா சமீப காலமாக ஒட்டு மொத்த இந்திய சினிமாவிற்கும் சவால் விட்டு வருகிறது. யை தொடர்ந்து வெளிவந்து மெகா ஹிட் ஆன காந்தாராவின் ஆதி என்ன என்பதை இயக்குனர் Rishab Shetty Kantara chapter one August இயக்கியுள்ளார். இதிலும் ரிஷப் வெற்றி கண்டாரா? பார்ப்போம். படத்தின் ஆரம்பத்திலே பாங்கரா பகுதியைச் சேர்ந்த அரசன் காந்தாரா பகுதியை தாக்கி அங்கிருக்கும் பொருட்களை எடுக்க வருகிறான். அப்போது காந்தாராவை காப்பாற்றும் கடவுள் அவர்களை விரட்டியடித்து பேராசை பெறும் அரசனை அங்கேயே கொல்கிறது. அங்கிருந்து தப்பித்த இளவரசர் இனி காந்தாரா பக்கமே போக கூடாது என்று முடிவெடுகிறார். இந்த நிலையில் காந்தாரா பகுதியில் ஒரு ஆழ்துளை கிணறு ஒன்றில் புலியின் பாதுகாப்பில் ஒரு குழந்தை கிடைக்கிறது. அந்த குழந்தை பெர்மே, ரிஷப் ஷெட்டி. இதே நேரத்தில் பாங்கரா பகுதிக்கு பெர்மேக்கு போக வேண்டும் என்ற ஆசை வருகிறது. அந்த நேரத்தில் பாங்கராவில் தற்போது இருக்கும் அரசன் பொழுதுபோக்கு வேட்டைக்கு காந்தாரா வர அங்கிருந்து அவர்கள் பெர்மேவால் துரத்தி அடிக்கப்படுகிறார். அதைத் தொடர்ந்து பெர்மே எப்போதும் ஊர் எல்லையை தாண்டக்கூடாது என்ற ஊர்கட்டுப்பாட்டை மீறி காந்தாரா எல்லையை தாண்டி பாங்கரா செல்ல, அதன் பின் நடக்கும் மர்மம், காந்தாராவிற்கு இதனால் என்ன ஆனது, மக்கள் என்ன ஆனார்கள், பெர்மே கடவுளை உணர்ந்து மக்களை காப்பாற்றினாரா என்பதை மீதி. ரிஷப் ஷெட்டி பெர்மே கதாபாத்திரத்தில் மொத்த படத்தையும் செதுக்கியுள்ளார். நடிகர், இயக்குனர் என ஒட்டு மொத்த பாரத்தையும் தன் தலையில் தூக்கி சுமையான சுமையாக சுமந்துள்ளார். ஒரு காட்டுப்பகுதி வாழும் மனிதனாக அப்படியே கட்டுமஸ்தான உடலில் மிரட்டியுள்ளார். அதிலும் தெய்வம் அவர் மீது இறங்கும் நேரம் சண்டை காட்சிகள் எல்லாம் அசுரத்தனம். இதை தாண்டி படத்தில் நடித்த அனைவருமே முழு சிறப்பையும் கொடுத்துள்ளனர். எப்போதும் தண்ணியில் மிதக்கும் சுயபுத்தி இல்லாத ராஜசேகரன் என்கிற அரசர் தன் ராஜ்யம் தன் மகனால் இப்படி சீரழிகிறதே என்ற ஏக்கத்துடன் ஜெயராம் என அனைவருமே சிறப்பாக நடித்துள்ளனர். இவர்களை தாண்டி ருக்மிணி என்ன அவர் பாட்டுக்கு வருகிறார், ரிஷப் ஷெட்டியுடன் சிரித்து பேசுகிறார் என்று பார்த்தால் கிளைமேக்ஸ் டுவிஸ்டில் ருக்மிணியும் தன் பங்கிற்கு மிரட்டிவிட்டார். படத்தின் மிக பெரும் பலமே ஆர்ட் ஒர்க் தான். அப்படியே அந்த காலத்தை செட் ஒர்க்கில் கொண்டு வந்து அசத்தியுள்ளனர். அதோடு விஎஃப்எக்ஸ் காட்சிகள் ஹாலிவுட் தரம். தேவாங்குகள் இடைவேளை வரும் காட்சி, புலி வந்து காப்பாற்றுவது, கிளைமேக்ஸில் அந்த குகையில் வரும் விஷயம் என அனைத்தும் பிரமாண்டத்தின் உச்சம். காந்தாராவில் உள்ள ஈஸ்வர பூந்தோட்டம், அதை அடைய நினைப்பவரே தெய்வம் என்ன செய்யும் என்ற கான்செப்டில் அத்தனை கிளைக்கதைகளை உருவாக்கியது ரிஷப் புத்திசாலி. இத்தனை அம்சங்கள் படம் முழுவதும் இருந்தும் முதல் பாகத்தில் இருந்த யதார்த்தம் கொஞ்சம் மிஸ்ஸிங். கிளைமேக்ஸ் சண்டை காட்சி பிரமிப்பு என்றாலும் முதல் பாகத்தில் இருந்த ஒரு யதார்த்தம் இல்லை. இசை, ஒளிப்பதிவு என அனைத்து டெக்னிக்கல் ஒர்க்கும் பிரமாதம்.
பிளஸ் அப்படின்னு பார்த்தா நடிகர், நடிகைகள் பங்களிப்பு, டெக்னிக்கல் ஒர்க், திரைக்கதை, தமிழ் டப்பிங் சூப்பர், அதிலும் மணிகண்டன் வாய்ஸ் செம. மைனஸ்னு பார்த்தா ஒரே டெம்ப்ளேட். முதல் பாகத்தில் இருந்த எமோஷனல் யதார்த்தம் கொஞ்சம் மிஸ் ஆன பீல். அவ்வளோதான். மொத்தத்தில் KantaraChapter one திரை விருந்து.